ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நைட்டி ஓரம் அடிக்கிறேங்க. ஓரம் அடிக்காமல் வந்து போட்டோம்னா நம்ம பாருங்க, அவங்க ஓடு தையல் போட்டிருக்காங்க. இது புது ரெடிமேடு எடுத்ததுங்க. எல்லாமே ஓடு தையல். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம போட்டோம்னா சீக்கிரம் கிழிஞ்சு போகுது, அப்படியே தையல் விட்டுருதுங்களா. அதனால் நம்ம இன்னொரு தையல் நம்ம மேலே போட்டோம்னா நமக்கு சேஃப்டி நல்லா இருக்குங்க. கொஞ்சம் நெருக்கமாக போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். நைட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் இந்த அளவுக்கு இப்படி பிடிச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் இப்படி பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஓரம் அடிச்சுக்கலாங்க. இந்த பூரா ஓடு தையல் போட்டிருக்காங்க பாருங்கள். ஓரம் அடிக்கிறது இப்படி ஒரு டாட் போட்டுக்கணுங்க, இல்லைன்னா பிரிஞ்சிரும். நம்ம நெருக்கி கொஞ்சம் போட்டோம்னா இது எனக்கு கிளியாது. ஒரு தையல் மேலே விட்டா நல்லா அடி சைடெல்லாம் பார்த்து தாங்க தைக்கணும், இல்லைன்னா பிடிச்சிக்கும். அதே மாதிரி முடிக்கும் போது அப்படி தான் ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க. இந்த சைடு அதே மாதிரியே அடிக்கணுங்க. இது வெட்டிக்கணும் இந்த பிசுரெல்லாம். கைக்கு வந்து இவங்க இப்படி கொடுத்துருக்கிறதுனால நம்ம மேலே வந்து அடிச்சுக்கலாங்க, உள்ளே அடிக்க முடியாது. இந்த இடத்துல மே சைடு இந்த இடத்துல அடிச்சுக்கலாங்க. இந்த ஜோப்பு கட்டை வந்து ஒரு சைடு தாங்க அடிக்கணும். இந்த இப்படி அடிச்சுக்கோங்க.
பாருங்க, ஒரு சைடு அடிச்சுங்க அடிக்குது, இப்படி கை உள்ள விட முடியுது. ரெண்டு சைடு பிடிச்சி அடிச்சிட்டோம்னா தைக்க ஜோப்பு தே இப்போ எடுக்க முடியாது, லாக் ஆயிரும். எனக்கு கொஞ்சம் இந்த நைட்டி பெருசுங்க, டபுள் எக்ஸ்எல் தான். எனக்கு கொஞ்சம் பெருசு, கீழே நீளம் பெருசாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த அளவுக்கு பிடிக்கிறேன். இந்த அளவுக்கு ரொம்ப நிலம் கூட்டிகிட்டு இருந்தால் கிழிஞ்சிருங்க. அதனால் இந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம். லாஸ்ட்டில் ஒரு டாட் பிடிச்சிக்கோங்க, அதான் பிரியாது. வச்சுட்டு பாருங்க, அதே கலர் போடல, நைட்டிக்கு தானான்ட்டு இந்த கலர் போட்டு இந்த பக்கம் வந்து கலர் தெரியல, இந்த பக்கம் தெரியும். நம்ம ஒன்று திருப்பி போட்டு அந்த இதை பிடிச்சிக்கலாங்க. கழுத்துக்கிட்ட கை கை பாருங்கள், இந்த இந்த தையல் மலையே போடணும், அப்போதான் பிரியாது. இல்லைன்னா மொசு மொசுன்னு இந்த இது டிசைன் வந்துருங்க. அது பார்த்து போடணும். இதை சுற்றி அடிச்சுக்கலாங்க, இல்லைன்னா பிரிஞ்சிடும். ரெண்டு கையை அடிச்சிட்டேங்க. இது எப்போ கிழியாதுங்க, துணி கிழிஞ்சாலும் நம்ம போட்ட தையல் கிழியாது. அதே மாதிரி முன்னாடி பிரியில் கட்டை பிடிச்சி நம்ம அடிச்சுக்கலாம். முன் சைடு இந்த பிரியில் வந்து பிரிஞ்சிடும், இதையும் நம்ம அடிச்சுக்கலாம். ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம யாருக்காவது தைச்சி கொடுத்தா அந்த கலர் நாலு நூல் போட்டுக்கலாங்க. நம்ம நமக்கு தானே அது இந்த கலரே போட்டேன் நான். நம்ம யாருக்காவது தைச்சி கொடுத்தா இதே கலரில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நைட்டி எல்லாமே சுற்றி தைச்சிட்டேன். அவ்வளோதான். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஈஸி. இது மாதிரி நம்ம தைச்சிட்டோம்னா என்றைக்குமே கிழியாது.